அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் வீடு, தங்கம், கார், வண்டி வாகனம் போன்ற விஷயங்கள் மட்டுமல்லாமல் இதெல்லாம் சம்பாதிச்சு கொடுக்கக்கூடிய வேலை, தொழில், இது எல்லாம் எப்போ கிடைக்கும் அப்படின்றத எல்லாருமே எதிர்பார்த்துட்ருப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கக்கூடிய கிரகங்களுடைய பயிற்சியின் மூலமாக இந்த விஷயத்தில் எதை நீங்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த வருடம் உங்களுக்கு இருக்குது? வேலையா, தொழிலா, வீடா, காரா, தங்கமா? ஸோ இதை பற்றி தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி பெயர்ச்சி பலன்களை பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும் போது மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆளுன்ற ஆப்ஷன் இருக்கும், அதை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய நட்சத்திராதிபதி யார் என்று கேட்டால் அது புதன் பகவான். உங்களுடைய ராசியில் மீன ராசியில் அவர் சித்திரை மாதம் பிறக்கின்ற பொழுது நீசமடைந்த நிலையில் இருக்கிறார். ஸோ பொதுவாக தங்கத்திற்கு காரக கிரகம்னா அது குரு பகவான். அவர் உங்களுடைய ராசிநாதன் தான். மீன ராசிக்கு அதிபதியே அந்த குரு பகவான் தான். அவர் இப்பொழுது ரிஷப ராசியில் இருக்கிறார். மே மாதத்திற்கு பிறகு இடப்பெயர்ச்சி அடைஞ்சு மிதுன ராசிக்கு போறார். அது நான்காம் வீடாக இருக்குது. நான்காம் வீடு சொத்து சுகத்தை சொல்லக்கூடிய கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. அதுல தங்கத்திற்கு காரகிரகமான குருவான் அமர்ந்திருக்கிறார். அப்போ Revathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுடைய நட்சத்திராதிபதியினுடைய வீடு, அதாவது புதனுடைய வீடு தான் மிதுனம். அப்போ எப்படி பார்த்தாலும் குரு பகவான் உங்களுக்கு இந்த வருடத்தில் புதிய தங்கம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கிறாரு. சீர்வரிசையாக, அன்பளிப்பாக, பரிசாக தங்க நகை கிடைக்கக்கூடிய பாக்கியமும், புதையல் போல் பயணத்தில் கிடைக்கக்கூடிய பாக்கியமும் யோகங்கள் உங்களுக்கு உண்டு. இதேபோல் எதிர்பாராத விதமாக அடமானத்தில் இருந்த தங்க நகையை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு உண்டு. தங்க நகை பிரச்சனை சரியாகும். பல தங்க நகைகளை போட்டு புது தங்க நகை வாங்குறதுக்கும், பூர்வீக தங்க நகைகள் பிரித்து ஷேர் வாங்குறதுக்கும் யோகங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. இதுபோல கார் வண்டி வாகனத்துக்கு காரக கிரகம் இந்த குரு பகவான் தான். குறிப்பிட்டு காருக்கு அந்த கிரகம் நாளில் இருக்கிறதுனால பழைய காரை விற்று புதிய கார் வாங்குறதுக்கும், கார் பரிமாற்றம், அதாவது முக்கியமாக காரை சர்வீஸ் விடுறதுக்கும், புதிய காராக மாற்றுவதற்கும், அதில் ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு உண்டு இந்த வருடத்தில். அதேபோல் உங்களுடைய மீன ராசியில் sukran உச்ச நிலையில் இருக்கிறார். அப்போது sukran தான் டூ வீலர் வண்டி வாகனத்திற்கு காரகம் வைக்கக்கூடிய கிரகம். காருக்கு எப்படி குருவோ அதே போல் டூ வீலருக்கு sukran காரகரமாக இருக்கிறார். அப்போது கண்டிப்பாக புதிய டூ வீலர், ஆடம்பரமான டூ வீலர் வண்டி வாகனம் வாங்குறதுக்கும், பழைய டூ வீலரை மாற்றி புது டூ வீலர் வாங்குறதுக்கும் யோகம் இருக்குது. சரிங்களா? சரி, நிலத்துக்கு யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலத்துக்கு காரகிரகம் sevvai. அந்த sevvai இந்த Tamil puthandu பிறக்கும்போது கடக ராசியில் நீசமடைந்த நிலையில் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார்.
அப்போது நிலத்தை விற்பதால் லாபம் உண்டு. விற்க முடியாத நிலத்தை விற்க முடியும். பூர்வீக சொத்து பாகப்பிரிவினை ஏற்பட்டு கைக்கு வர்றதுக்கோ அல்லது பங்கு வர்றதுக்கோ ஷேர் வர்றதுக்கோ வாய்ப்பு உண்டு. ரியல் எஸ்டேட் வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். கடன் பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த நிலத்தை விற்று அதனால் ஒரு லாபங்கள் கிடைக்கும். ஆக மொத்தம் நிலத்தால் லாபம் இருக்குது. ஆனால் நிலத்தை விற்பதற்குத்தான் யோக வாய்ப்பு அதிகமான முறையில் இருக்குது. சரிங்களா? அடுத்து வீடு கட்டக்கூடிய வாங்கக்கூடிய யோகம் இருக்குதா அப்படின்னு கேட்டால் கெட்டிய வீடு வாங்குறதுக்கு யோகம் இருக்குங்க இந்த வருஷத்தில். ஸோ அதை வேணால் நீங்கள் தாராளமாக Revathi நட்சத்திரக்காரங்க பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு லோன் போட்டு நீங்கள் வீடு வாங்குறதுக்கு யோகங்கள் கண்டிப்பான முறையில் இந்த வருடம் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி வேலை வாய்ப்பு என்று எடுத்துக்கொண்டால் மே மாதம் ஏழில் இருந்த கேதுவன் பயிற்சி அடைஞ்சு ஆறாம் வீடான சிம்மராசிக்கு வந்துடுறாரு. மேலும் பத்தாம் வீடான தனுசுல குரு பார்வை மே மாதத்திற்கு பிறகு கிடைக்குது. அப்போது கண்டிப்பாக தொழிலுக்கும் வேலைக்கும் இந்த வருடத்தில் ரெண்டில் எது சிறப்பாக இருக்குன்னு கேட்டால் Revathi நட்சத்திர பிறந்தவங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய யோகங்கள் உண்டு, லாபங்கள் உண்டு. உங்கள் தொழிலில் வீட்டில் வேறு யாராவது தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தால், business பண்ணிக்கிட்டு இருந்தால் கூட அவங்க மூலமாக நல்ல லாபங்கள் உண்டு. வேலைக்கு உரிய வீடான ஆறாம் வீட்டில் கேது வந்த அமர்றால கண்டிப்பாக வேலையில் கொஞ்சம் தடுமாற்றம், கொஞ்சம் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. ப்ரொமோஷனுக்காகவும் பெரிய அளவு சம்பளம் கிடைக்கின்றதுக்காகவும் இருக்கிற வேலையை அவசரப்பட்டு விட்டுட்டு வேறு வேலைக்கு மாறிட வேண்டாம். ஆனால் தொழில் விஷயம் நல்ல அமோகமாக இருக்க போது இந்த வருடம். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி இந்த வருடங்கள் பொருளாதார பிரச்சனை, சொத்து பிரச்சனை வராமல் இருக்குன்னா Revathi நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கண்டிப்பாக விஷ்ணு பகவான், பெருமாள். புதன்கிழமை அன்று பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வணங்குங்கள். கற்கண்டு பொங்கல் சாதம் நெய்வேத்தியமாக படைத்து வணங்குங்கள். மிகப்பெரிய நன்மை நடக்கும். குறிப்பிட்டு புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமை என்று இந்த வழிபாடை பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.